அஸ்ஸலாமு அலைக்கும். Nikah Elite தளத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சிறந்த வாழ்க்கை துணைக்கான வரன்களை தேடுகிறீர்களா? இருக்கவே இருக்கு Nikah Elite பிரீமிய தளம். உலகமெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கான நம்பகமான பிரீமிய தளம். உங்களுக்கான சிறந்த சரியான துணையைச் சேர நீங்க விரும்பினா Nikah Elite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. Nikah Elite சிறப்பான நல்லதொரு திருமண சேவையை நடத்தி வர்றாங்க. Nikah Elite மூலமாக நாங்கள் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். இலவசமாக வரன் தேடுபவர்கள், கட்டணம் செலுத்த விரும்பாதவர்கள் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம். நாங்கள் நடுத்தர, உயர்தர, பிரீமியம், VIP குடும்பங்களுக்கு மட்டுமே திருமண சேவையை வழங்குகிறோம். நல்ல வரன் அமைய Nikah Elite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. மேலும் Nikah Elite தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க இன்னைக்கான வரன் என்னன்னு பார்க்கலாம். சென்னையைச் சேர்ந்த ஷாருக் என்ற மணமகனுக்கு நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மார்க்கப்பற்றுள்ள மணமகள் தேவை. இந்த மணமகனின் சுயவிவரம்: பெயர் ஷாருக். இவரின் வயது 34. இவரின் உயரம் 5.8 ஃபீட். இந்த மணமகன் பி.காம் படிச்சிருக்காங்க. இவங்களோட ஜாப் ஒர்க்கிங் ஆன் கோர்ஸ். இவங்களோட முகவரி சென்னை. இந்த மணமகனுக்கு நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மார்க்கப்பற்றுள்ள மணமகள் தேவை. இந்த மணமகனின் ப்ரொஃபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Nikah Elite மூலமாக தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க. Nikah Eliteல ரெஜிஸ்டர் பண்ணுவதன் மூலம் உங்களுக்கான சரியான துணையை அவங்களே தேடி தருவாங்க. ஸோ இன்றே Nikah Eliteல ரெஜிஸ்டர் பண்ணுங்க. மன வாழ்க்கை என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மிக முக்கியமான முடிவு. அந்த முடிவு சரியான புரிதலோடும் சரியான குடும்ப பின்னணியோடும் சரியான கல்வி மற்றும் மதிப்புகளோடு எடுக்கப்பட வேண்டிய ஒன்று. அந்த சரியான முடிவை Nikah Eliteல ரெஜிஸ்டர் பண்ணுவதன் மூலம் நீங்கள் அமைத்து கொள்ளலாம். Nikah Eliteல வெறும் ப்ரொஃபைல் மேட்ச் மட்டும் இல்லை, குடும்ப பின்னணி, கல்வி தகுதி, வாழ்க்கை இலக்குகள் மற்றும் மதிப்புகளின் பொருத்தம் அனைத்தையும் கவனத்தில் கொண்டு உங்களுக்கு சரியான இணைப்பை உருவாக்குகிறாங்க. ஸோ இன்றே Nikah Elite மூலமாக ஒரு மன வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்க. மேலும் திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு இறைவன் Nikah Elite மூலமாக திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தருவானாக. வசலாம்.